பஞ்சமி நாட்டின் மன்னர் பஞ்சோபகேசன் இவர் புதிதாக அமைத்த அழகிய தென்னந்தோப்பை காவல்காக்க பொறுப்பான ஆள் தேவை அந்த வேலையை யாரிடம் ஒப்படைக்கலாம் என யோசனை செய்தார் அப்போது அவனுக்கு விவேகன் நினைவு வந்தது அரசவை கோமாளியான அவன் அங்குமிங்கும் சுற்றி வருகிறான் எந்த வேலையும் செய்வதில்லை அவனுக்கு இந்த வேலையை கொடுப்பது என்று முடிவு செய்தார் இந்த நிலத்தில் தென்னங்கன்றுகள் நடப்போகிறோம் இவற்றை பாதுகாக்கும் பொறுப்பு உன்னுடையது இந்த கன்றுகளை இரவிலும் பகலிலும் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் கவனமாக நடந்து கொள் என்றார் அரசை நீங்கள் சொன்னது போலவே நடந்து கொள்வேன் என்றான் விவேகன் அந்த தென்னங்கன்றுகள் நடப்பட்டன அவற்றிற்கு காவல் இருக்க தொடங்கினான் விவேகன் பகல் வேளையில் அவற்றை பார்த்து கொள்வது அவனுக்கு எரிச்சலாக இருந்தது இரவு வந்தது வீடு செல்ல வேண்டும் தென்னங்கன்றுகளையும் பார்த்து கொள்ள வேண்டும் என்ன செய்வது என்று சிந்தித்தான் நல்ல வழி ஒன்று அவனுக்கு தோன்றியது தென்னங்கன்றுகளை எல்லாம் பிடுங்கி ஒன்றாக கட்டினான் அவற்றை தூக்கி கொண்டு தன் வீட்டிற்கு வந்தான் தன் கண் பார்வையிலேயே அவற்றை வைத்திருந்தான் பொழுது விடிந்தது அந்த கன்றுகளை தூக்கிக் கொண்டு நிலத்திற்கு வந்தான் முன்பு இருந்தது போலவே அவற்றை நட்டு வைத்தான் பொழுது சாய்ந்ததும் அவற்றை பிடுங்கி எடுத்துக்கொண்டு தன் வீட்டிற்கு சென்றான் இப்படியே தொடர்ந்து நடந்து வந்தது ஒரு வாரம் சென்றது தென்னங்கன்றுகள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்பதற்காக அரசரங்கு வந்தார் தென்னங்கன்றுகள் அனைத்தும் வாடி கிடப்பதைப் பார்த்தார் கோபம் கொண்ட அவர் நீ பொறுப்பாக தென்னந்தோப்பை காவல் காப்பாய் என்று உன் பொறுப்பில் விட்டேன் எல்லா கன்றுகளும் வாடி கிடக்கின்றன என்ன செய்தாய் என்று கத்தினார் அரசே நீங்கள்தான் இவற்றை பகலிலும் இரவிலும் நான் காவல் காக்க வேண்டும் என்றீர்கள் இரவில் நான் இவற்றை வீட்டிற்கு எடுத்து சென்று பாதுகாத்தேன் பகலில் மீண்டும் இவற்றை இங்கே நாட்டேன் நீங்கள் சொன்னது போலவே நடந்து கொண்டேன் இவை ஏன் வாடிவிட்டன என்று எனக்கும் தெரியவில்லை என்றான் இதை கேட்ட அரசர் இவனிடம் போய் இந்த வேலையை கொடுத்தோமே என்று தலையில் அடித்துக் கொண்டார் அப்பாடா தப்பித்தோம் என பெருமூச்சு விட்டான் விவேகன்